ஐயோ, இந்த ஸ்டோரியை எப்படி நான் உங்ககிட்ட சொல்லுவேன்? அதான் ஊருக்குள்ள இப்படியும் சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் இந்த ஸ்டோரி. உள்ள போறதுக்கு முன்னாடியே விஷயம் இதுதான் எனக்கும் தெரியாது. படிச்சதுக்கு அப்புறம் சீ இப்படி கூட இருக்கு, யாரு எப்ப யாரு கூட எந்த டைம்ல ஒன்று சேருவாங்கன்னு தெரியாம இருக்கு. ஒரு அப்டேட்டுக்காகத்தான் இது, தெரிஞ்சுக்கங்க. கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், பட் இருந்தாலும் மனசை திடப்படுத்திக்கிட்டு கேளுங்க. காலங்காத்தால ஒரு ஆறு ஏழு மணிக்கு அறக்க பறக்க ஒரு அறுபது வயசு ஆள் ஒரு பொம்பளை பிள்ளையை தூக்கிட்டு காப்பாத்துங்கயான்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாப்புல. ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா அந்த பொண்ணு ஏற்கனவே செத்துருச்சு. ஐயா உங்கள் பொண்ணு செத்து போச்சுன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் சொல்கிறாங்க. அங்கேருந்து தான் கதை ஸ்டார்ட் ஆகுது. அது அவரோட பொண்ணு கிடையாது. அந்த பொண்ணுக்கு, இறந்து போன பொண்ணுக்கு ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு இருக்கும் உள்ள. அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரியை ஓப்பன் பண்ணுறாப்புல பாருங்க அந்த பெரியவர். எவனுமே எதிர்பார்க்காத ஒரு இணக்கமான ஸ்டோரி. யாருமே இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க அந்த மனுஷங்கிட்ட. அவர் அவரும் அந்த பொண்ணும் வேளச்சேரி பக்கத்தில் தரமணியில் ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. ஸோ எதுக்கு தங்கியிருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த பொண்ணு நைட்டு பியர் சாப்பிட்ருக்கான். ஒரு அந்த பொண்ணுக்கு பியர் பிடிக்குமேன்னு சொல்லி ஆசைப்பட்டதை செய்யணுன்றதுக்காக ஆறு பீரா வாங்கி கொடுத்துருக்காப்புல. நைட்டு முழுக்க நாலு பீரை குடிச்சுவிட்டு காலங்காத்தால ஒரு எந்திரிச்ச உடனே ரெண்டு பீரை குடிச்சிருக்காங்க. ரெண்டு பீரை குடிச்ச உடனே நெஞ்சு விற்க ஆரம்பிச்சிருச்சு. அடைச்சு அப்படியே மயங்கி விழுந்துருச்சு அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் தான் போய் சேர்க்கிறப்ப அவங்க சொல்கிறாங்க, இது வந்து அரெஸ்ட் ஆகி அடைச்சிருக்கு, மொத்தமாக சேர்ந்ததுனால ஏர்லாக் ஆகி அந்த பொண்ணு செத்து போச்சுன்ற மாதிரி அங்கே சொல்லியிருக்காங்க. சரி, உனக்கு இந்த பொண்ணுக்கு என்னடா சம்பந்தம்? நம்ம எப்படிப்பட்ட ஸ்டோரியெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு பாருங்க. என்னடான்னு கேட்டால், அந்த தாத்தாவுக்கும் அந்த பொண்ணோட அம்மாவுக்கும், அதான் அந்த அறுபது வயசு ஆளுக்கும் அந்த பொண்ணோட அம்மாவுக்கும் ஏற்கனவே ஒரு கனெக்ஷன் இருந்திருக்கு, அஃபேர் இருந்திருக்கு. அந்த அம்மா இறந்துட்டாங்க. அந்த அம்மா இறந்ததுக்கப்புறம் அந்த பொ அந்த அம்மாவுக்கு ரெண்டு பொண்ணுங்க. ரெண்டு பொண்ணுங்களில் ரெண்டு பொண்ணுங்களுக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டாவது பொண்ணு ஹஸ்பண்டோட ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து தங்கியிருக்காங்க. அம்மா இல்லை. அந்த நேரத்தில் ஆறுதலாக போன ஐயா தான் இந்த அறுபது வயசு ஐயா. ஆறுதலாக போனவர் ரொம்ப ஆறுதலாக போயிட்டாப்புல, ரொம்ப டீப்பாக போயிட்டாப்புல. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அந்த பொண்ணோட அம்மாவுக்கும் அவங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருந்தது இல்லையா, அந்த கனெக்ஷன் இங்கேயும் வந்திருக்கு.
அது நாளடைவில் ரொம்ப பெருசாகி அநியாயத்துக்கு க்ளோஸ் ஆகிற மாதிரி, அதாவது அவங்க அம்மாவும் அந்த ஐயாவும் இருந்த ஜோடியை காட்டிலும் இந்த ஜோடி ரொம்ப தீவிரமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருந்திருக்காங்க. இந்த ஸ்டோரியை நான் எப்படி சொல்கிறது? பரவாயில்ல, அப்படி போயிட்டு தான் இப்போ அங்கே போயிட்டு ஐயா அரெஸ்ட் ஆகி உட்காந்துருக்காரு. ஐயா மேலே எந்த தப்பும் இல்லை, அறுபது வயசில் இல்லை. எதுக்காக சொல்ல வர்றதுன்னா, இன்னைய ரேஞ்சுக்கு எது தப்பு எது சரி, இது தப்பா சரியா செய்யலாமா அப்படின்றத பற்றிலாம் யாருக்கும் எந்த கவலையும் கிடையாது. அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை அவங்கவுங்க அந்தந்த டைமுக்கு எதுல தோணுதோ அதை தான் அப்பப்போ பண்ணிட்டு போயிடுறாங்க. இது நல்லதுக்கா கெட்டதுக்கான்றது தெரியல. பட் ஆனால் இப்படியே போன ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஒவ்வொன்றும் தோணும் சார். இல்லை, இந்த கண இந்த இணைப்புன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலி இந்த இணைப்பு தப்பு கிடையாது, ஏன்னா அது அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் சம்மந்தப்பட்டது. ஆனால் அவருக்கு ஏற்கனவே ஒரு இணைப்பு இருந்தது, அது இந்த பொண்ணுக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் ஊருக்குள்ளே இப்படிலாம் நடக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் யார் யார் எவ்வளவு சேஃபாக யார் பார்த்துக்க முடியுமோ ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்த்துக்கங்க. சின்ன கேப்பு கிடச்சதுனாலும் யாராச்சும் ஒருத்தர் எடுத்துகிட்டு ஓடிடுறாங்க, வேற எதுவும் இல்லை.